நம்ம வீட்டு கார்டனில் எடுத்த இந்த முள்ளங்கியை வச்சு முள்ளங்கி சட்னியும் முள்ளங்கி கீரை பொரியலும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முள்ளங்கி வணக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு அதில் வெட்டி வச்சுருக்கிற முள்ளங்கியை போட்டு நல்லா வணக்கிடலாம். இப்படி வணக்கிறப்ப தான் அதோட ஸ்மெல்லு, அந்த ஒரு கசப்பு தன்மையெல்லாம் வந்து இதில் போயிடும். அப்போ தான் சட்னிக்கு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு முள்ளங்கி நல்லா வதங்கிடணும். இனி இந்த முள்ளங்கி இனி எடுத்து வச்சிடலாம். இப்படி தனியாக எடுத்து வச்சிடலாம். இனி இதில் ஏற்கனவே கொஞ்சம் ஆயில் இருக்கிறதுனால கொஞ்சம் மட்டும் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு பொரிஞ்சதும் ரெண்டு வரமிளகா, நல்லா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், இதை நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கினதும் அந்த ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கி இதுலேயே கூட போட்டு சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிடலாம். போதும், அவ்வளோதான். இனி ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். சட்னி அரைக்கிறப்ப கொஞ்சம் புளியை மட்டும் சேர்த்திட்டு இனி தண்ணி கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கலாம். சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் உளுந்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். இனி சட்னியில் கொட்டிடலாம். முள்ளங்கி இந்த மாதிரி கீரையோடு கிடைக்கிறப்ப கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இதில் நிறைய சத்தெல்லாம் வேறு இருக்குது. இது நிறைய பேர் அது தெரியாமல் இதை வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க. இதில் நம்ம இப்போ சூப்பரான ஒரு கீரை பொரியல் செய்யலாம். அதுக்கு இந்த கீரையோட இந்த நடுவில் இருக்கிற இந்த தண்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இந்த தண்டை எடுத்துட்டு எப்பயும் போல் நம்ம கீரையை நறுக்கிற மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போடணும்.
ஒரு வரமிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முள்ளங்கி கீரையை இதில் போட்டுடலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். பத்தலைன்னா அப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். கீரை வெந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு முட்டை வந்து சேர்த்திக்கலாம். முட்டைக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். முட்டை ஊற்றி நல்லா கலர்னதும் முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி. இது நம்ம முட்டைக்கு பதிலாக தேங்காவும் போட்டு செய்யலாம். இன்றைக்கி நான் முட்டை போட்டு செஞ்சுருக்கேன்.